Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். ஒரு கதை சொல்லட்டுமா சார்? விஜய் சேதுபதி மாதிரி இல்லை, இப்போ சொல்ல போகிறது ஒரு கதை மாதிரி தான் இருக்க போகுது. குவாலிஃபிகேஷன் சினாரியோ, கதை கேளு கதை கேளு, மைக்கேல் மதன காமராஜன் கதையை கேளுன்ற மாதிரி தான். csk குவாலிஃபை ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படி தான். நேற்று வந்து எல்லா டீமும் வேண்டிக்கிச்சு, குவாலிஃபைங் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ள அத்தனை டீமும் csk தோக்கணும்னு. அதே மாதிரி தோத்துட்டாங்க நேற்று குஜராத்திட்ட. அண்ட் ஸ்டில் csk நம்பர் ஃபோரில் தான் இருக்காங்க. ஆனால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அவங்க குவாலிஃபை ஆகிறதுக்கு. அதுதான் இப்போ கடகடன்னு சொல்ல போகிறேன், வேறு யார் யாருக்கு சான்ஸ் இருக்குன்னு. இந்த C S K themselves to be blame. நேற்று ஜெயிச்சிருந்தா ஈஸியாக போயிருந்துருக்கலாம். அவங்க தான் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சேஸ் பண்ணுறீங்க, அவுட் ஆஃப் ஃபார்ம் ரஹானே வந்து மேலே அனுப்புறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு கை ரச்சின் வேறு விளாட்றாரு. இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் ருத்ராஜ் அவர் நம்பர் த்ரீல வர்றாரு. வரத்துக்குள்ளே ஸ்கோர் போர்டு ப்ரெஷரு அது இது என்ன பண்ணதில்லை, ஜீரோவில் அவுட் ஆயிட்டாரு. இன்ஃபார்ம் ஹிட்டர் சிவம் துபே ஆறாம் நம்பரில் அமிச்சு இப்படி தான் ஆகும். இது என்ன பேட்டிங் ஆர்டர் அமைச்சிருந்துருக்கணும் அவங்க ஜெயிக்கணும்னா? இப்படி தான் இருந்திருக்கணும். Ruturaj, Rachin, Daryl Mitchell, Shivam Dube, Rizvi as impact player, Moeen Ali, Jadeja, M S Dhoni, Mitchell Santner, Shardul Thakur and Tushar Deshpande. பதினோரு பேரும் பேட் பண்ணுவாங்க. துஷார் பாண்டே கூட பேட் பண்ணலாம், பண்ணுவார். ரெண்டு மூணு சிக்ஸ் அடிக்கக்கூடியவர். இந்த லெவனை வச்சு நீங்கள் சேஸ் பண்ண முடியலன்னா என்னதான் சொல்கிறது? ரெண்டு பேர் தான் ஸ்கோர் பண்ணாங்க. அப்படி இல்லை, இதே மிஸ்டேக் நீங்கள் திருப்பி பண்ணீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. க்ரௌடு வெறும் மஞ்சள் சட்டை போட்டு உட்காந்தாலும் குவாலிஃபையா நிறைய மஞ்சள் சட்டை இருக்குப்பா, அமுச்சு விட்டு ப்ளே பண்ண முடியாது. அட்டு பெர்ஃபார்மல் ஜடேஜா ஃபுல்லாக நாலு ஓவர் போட வைங்க. Bowler is a bowler. அது என்ன நான் ரெண்டு ஓவர் போடுறது? பேட்ஸ்மேன் ஒரு பத்து பால் விளையாடிட்டு கூப்பிட்றதா நான் வெளில, அது மட்டும் ஃபுல்லாக விளாட்றீங்க, என்னது இது? Play complete five bowlers. Anyway, அதெல்லாம் ப்ரிவியில் நிறைய பேசுகிறேன், இதுலேயும் நிறைய இருக்குது. கதைகள் கதைகள் நிறைய இருக்குது, சொல்கிறேன். Right, C S K themselves to be blame. Right, C S K வந்து இப்போது csk, Delhi, Lucknow super giant எல்லாருமே பன்னெண்டு மேட்ச் விளையாடி பன்னெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. csk ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, நெட் ரன் ரேட்டு பாசிட்டிவாக இருக்குது, plus zero point four nine one. வேற அதர்ஸ் எல்லாமே மைனஸில் போயிட்டு இருக்காங்க மற்றவங்கெல்லாம். அண்ட் ஹோல் டோர்னமெண்ட்லேயே csk தான் செகண்ட் பெஸ்ட்டு. ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்து K K R plus one point four five three, C S K second best. இப்போ csk உடனே ரியலைஸ் பண்ணி அங்கே தவறுகள்லாம் இது பண்ணோன்னா கஷ்டம் தான். ரைட், சினாரியோ சொல்லு, சீன் சொல்லு என்ன. ரைட், csk நாளைக்கு ராஜஸ்தான் ராயல் கூட மூன்று மணிக்கு வெயிலில் மேட்ச்சு, அது ப்ரிவியூ அப்புறம் வருது. அதை ஜெயிச்சிட்டாங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கலாம் இருக்கலாம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆர்சிபிட்டு வர மேட்ச் இருக்குது. ராஜஸ்தான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்க குவாலிஃபைடு, பட் டெஃபினெட்லி அவங்க வின் பண்ண தான் பார்ப்பாங்க. ஏன்னா டாப் டூவில் வர பார்ப்பாங்க, ரெண்டு சான்ஸ் கிடைக்கும் இல்லையா அவங்களுக்கு. ஏற்கனவே பாபா சஞ்சு அவுட் அவுட் ஆகி இல்லையான்னு அவரோட குழப்பத்தில் இருக்காரு அந்த டெல்லி மேட்ச்சு. அதனால் டாப் டூவில் வரணுமா இல்லை டாப் ஃபோரில் வரணுமான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும் நாளைக்கு. அதனால் அவங்களும் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. csk நாளைக்கு ராஜஸ்தான் ராயல் ஜெயிச்சா பதினாலு பாயிண்ட்டு. அண்ட் ஆர்சிபி இருக்குது நாளைக்கு ஈவினிங், அவங்க டிசிட்ட ஜெயிச்சா அவங்க பன்னெண்டு பாயிண்ட்டு. டெல்லி கேபிட்டல் வந்து லக்னோ கிட்ட ஜெயிச்சா அவங்க பதினாலு பாயிண்ட், அது மே பதினாலு மண்டே. அதே மாதிரி லக்னோ வந்து மும்பைகிட்ட ஜெயிச்சுன்னா அவங்க பதினாலு பாயிண்ட் போயிடுவாங்க லக்னோ, அது மே பதினேழு. டெல்லிக்கு இருக்கிற ரெண்டு மேட்ச் ஆர்சிபி கூட ஃபர்ஸ்ட், அப்புறம் லக்னோ, லக்னோக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் மேட்ச் டெல்லி கூட, அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ். ஆர்சிபி இருக்கிற ஃபர்ஸ்ட் மேட்ச் நாளைக்கு டெல்லி, அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருக்குது சனிக்கிழமை வந்து csk. ரைட், இந்த C S K versus R C B match will be very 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 big match. ஆமாம், இந்த பாயிண்ட் சினாரியெல்லாம் இப்போ நான் இவங்க பி டூ பி டூ இல்லை அதுபடி நடந்ததுன்னா எல்லாருமே பதினாலில் லாக் ஆனாங்கன்னு வச்சுங்க, csk வர்சஸ் ஆர்சிபி மேட்ச், அதுவும் சின்னசாமி ஸ்டேடியத்தில் அடுத்த சனிக்கிழமை மார்ச் பதினெட்டாம் தேதி. csk அதை ஜெயிச்சுட்டா, அது எதுவும் ஜெயிச்சிட்டாங்கன்னா பதினாறு பாயிண்ட் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம். வரட்டான்ட்டு close your eyes, go to play off. Suppose அது தோத்தாங்கன்னா பதினாலு லாக் ஆச்சுன்னா நெட் ரன் ரேட் வரும். ஆர்சிபிக்கு என்ன அட்வான்டேஜ்னா பதினாலு பாயிண்ட் எடுத்து ஜெயிக்கணும். செகண்ட் திங், அவன் முன்னாடி ரன் ரேட் தெரியும், எவ்வளோ ரன் ரேட் எடுக்கணும், என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் பேட்டிங்னா எவ்வளோ, செகண்ட் பேட்டிங்னா எவ்வளோன்னு. இஷ்டத்துக்கு தர்மத்துக்குலாம் அனுப்பிச்சிட்டு இருக்க மாட்டாங்க இம்பாக்ட் பிளேயர் எல்லாம். அது என்ன what to Chinnaswamy stadium batting paradise வேறு, இரநூத்தம்பது கூட அங்கே அடிக்க முடியும். ஸோ அது ஒரு ப்ளஸ் இருக்குது. C S K easy scenario, win both the match, close your eyes and go, திருப்பி வந்துருங்க செமிஃபைனல் சென்னையில் தான். ஸோ அதுதான் சொல்கிறேன் நான். R C B equation will be clear கட்டாக தெரிஞ்சிடும் in front of them and பார்க்கணும். So get ready guys, calculation calculator எல்லாத்தையும் எடுத்துங்க. எக்ஸைட்டிங் ஒன் வீக் வந்துட்டே இருக்குது. அண்ட் csk ராஜஸ்தான் ராயல் நாளைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் மூன்றரைக்கு. அப்புறம் ஆர்சிபி வர்சஸ் டெல்லி, அதுதான் ரிஷப் பந்த் விளையாட கொடுத்துட்டாங்க நாளைக்கு. ஏன்னு கேட்பீங்க, அது ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா போய் பாருங்கள். நாளைக்கு csk ஜெயிச்சிட்டாங்கன்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் கம்ஃபர்டபுளாக டோர்னமெண்ட்டில் இருப்பீங்க. நாளைக்கு மட்டும் தோத்துட்டாங்கன்னா அது ரொம்ப ப்ரெஷர் மேட்ச் ஆகிடும். நான் ரன் ரேட் வேறு பார்க்கணும், எத்தனை நாள் முதல்ல தோத்தாங்க. ஒவ்வொரு ரன் ரேட்டும் பதிமூணு மேட்சும் டிவைட் ஆகும், முன்ன மாதிரி ஒரே ஒரு மேட்ச் கிடையாது. அதனால தான் நெட் ரன் ரேட்டுங்கிறது. ஸோ அவங்களே அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆக்கிக்கூடாது. They should win. நாளைக்கும் ஜெயிக்கணும், அடுத்த மேட்ச் ஜெயிச்சுன்னா பதினாறில் போயிடலாம். K K R Rajasthan Royal one and டூவில் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் என்ன கே கதைன்னு கேட்பீங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து ரெண்டு மேட்ச்சுக்கு அதில் ஒன்று ஜெயிச்சாலே போதும், அவங்க பதினாறு பா பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. அதில் ஒன்று குஜராத் கூடயும் இன்னொன்று பஞ்சாப் கிங்ஸ் கூடயும். சரி, குஜராத் என்ன கதை அதை சொல்லு. ஆக்சுவலாக I don't know தான் சொல்லணும், பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா அவங்க தான் இருக்கிறதுலே மோசமான run rate, minus one point zero six three. எப்படி கேல்குலேட் பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் பன்னெண்டு மேட்ச் விளாண்டாங்களா, அப்போ ஆவரேஜாக இருபது ஓவர் ஒரு மேட்ச்சுக்கு இரநூத்தி நாற்பது into one point zero six three போட்டிங்கன்னா வரும் உங்களுக்கு ஒரு கணக்கு இரநூத்தி அறுபது கிட்ட. இந்த இரநூத்தி அறுபது ரன்னு ரஃப்லி நெக்ஸ்ட் ரெண்டு மேட்சில் காம்பன்சேட் பண்ணோம். கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ரன்னில் ஜெயிக்கணும் ஒரு மேட்ச். இது என்னோட கணக்கு. அண்ட் மோஸ்ட் மோர் ஆஃப் தான் கரெக்டாக தான் இருக்கும். இதுதான் கால்குலேஷனு. பட் அதனால் அவங்களுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி ஜெயிச்சாலும். They can be party spoiler. எல்லாத்தோட இன்றைக்கி முக்கியமான மேட்ச் இருக்குல்ல, கேகேஆர் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ். என்ன இதில் முக்கியம், மும்பை தான் அவுட் ஆயிடுச்சே கிண்டல் பண்ணுறியாமே. அப்படி இல்லை, ரோஹித் சர்மாவோட எங்கள் ஏரியா உள்ளே வராது. இங்கே தான் ரோஹித் சர்மா பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணவர் ஈடன் கார்டன். வேர்ல்டு கப் வேறு போனோம். வேர்ல்டு கப்பில் இருக்கிற நாலு பேர் இதில் இருக்காங்க. பும்ரா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா இந்த கேப்டன். இந்த கிரவுண்டில் தான் இரநூத்தி அறுபத்தி நாலு அடிச்சார் ஒன் டேலேயே. ஆமாம், ஆவரேஜ் எயிட்டி டூ இந்த கிரவுண்டில். இன்டர்நேஷனல் மேட்சஸ் சொல்கிறேன், லீவல் வந்து ஐபிஎல் அண்ட் ரோஹித்தோட ஏரியா அது. எனக்கு கேட்டால் ஜெயிச்சுட்டு நேராக அடுத்த பதினாலாவது மேட்ச் கூட விளாட வேண்டாம், ஒன்றே ஃப்ளைட்டு பிடிச்சி போய்டுங்க யூஎஸ்ஏக்கு, கெட் ரெடி. அங்கே போய் ஏதாவது தோற்று ரன் அவுட்டு கின் அவுட் ஏதாவது ஆகி அது ஒரு டென்ஷன் ஆகி குழப்பம் வேண்டாம். நாளைக்கு ஒரு பெரிய ஸ்கோர், இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் சாரி யா இன்னைக்கு ஈவினிங் பெரிய ஸ்கோர் அடிச்சுட்டு ஒரு கிளம்பினா ஜெய் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க. இது என்னோட opinion, differs it matters right. அறுபத்தெட்டாவது match வரைக்கும் யார் குவாலிஃபை ஆவாங்கன்னு தெரியாதுங்க. csk வர்சஸ் அந்த இது சொல்கிறேன் ஆர்சிபி மே எயிட்டீன்த் அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குல்ல டோர்னமெண்ட். ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் வேல்யூபிள் கமெண்ட். இது இல்லாமல் என்ன நடக்கும் ஏதாவது மிஸ் பண்ணி தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் எஸ், உங்கள் கமெண்ட்டுக்கு ஈகர்லி வெயிட்டிங். நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.